Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி.
கண்ணாம்பூச்சி 13. நமக்காக நம்மை நேசிப்பவர் கடற்கரையில் மணல் வீடு கட்டினால் கூட அது நமக்கு உலக அதிசயமாகவே தோன்றும். நேசத்தின் மகிமை அது. புற உலகின் அளவுகோல்கள் எதுவும் அதை அளப்பதில் தோற்றுதான் போகும். ஏனெனில் நேசத்தை அளக்க நெஞ்சம் மட்டுமே அளவுகோல். ரோஹிணியின் டைரி குறிப்பிலிருந்து. உதயச்சந்திரன் மனைவியின் நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருந்தான். சுவாதியுடன் சென்றுவிட்டு திரும்பியதிலிருந்து அவள் இயல்பாக இல்லை. என்ன நடந்திருக்கும் என்று எப்படியெல்லாமோ யோசித்து பார்த்து விட்டான். காரணம்தான் பிடிபடவில்லை. அவனும் அவள் யோசிக்கட்டும் என்று தனித்து விட்டவன் இரவுணவை தானே சமைப்போம் என்ற முடிவுக்கு வந்தான். அதுவும் ரோஹிணிக்கு பிடித்த ஒயிட் சாஸ் பாஸ்தா. அவன் சமையலறையில் செய்யும் அதகலத்தை அறியாதவளான ரோஹிணியோ தனது சமீபத்திய டைரியை பார்த்து கொண்டிருந்தாள். அதில் கடைசியாக அவள் எழுதியது உதயச்சந்திரன் அவளுக்காக கட்டிய பசுமை குடில் பற்றிதான். யார் சொன்னது தாஜ்மஹால் மட்டும்தான் காதல் சின்னம் என்று? எனக்காக என்னவன் கட்டிய இந்த பசுமை குடில் தான் எனக்கு மிகப்பெரிய காதல் சின்னம். ஏனெனில் ஷாஜகான் ஒன்றும் மும்தாஜிற்காக கைவலிக்க ஒவ்வொரு கல்லாக எடுத்து தாஜ்மஹாலை கட்டவில்லையே. ஆனால் என் சந்திரன் கைகள் காய்ந்து புண்ணாக எனக்காக இக்குடிலை கட்டி கொடுத்திருக்கிறானே. அவளது சிந்தனை முழுவதையும் ஆக்கிரமித்திருந்தவை சுவாதியின் வார்த்தைகளை. எப்படி அவள் என் கணவனை பற்றி என்னிடமே குறை கூறுவாள் என்று பொறுமி தீர்த்தாள். அவளது முகபாவனை எண்ண ஓட்டத்திற்கேற்ப மாறுவதை சமைத்து முடித்துவிட்டு வந்து வேடிக்கை பார்த்த உதயச்சந்திரன் அவள் அருகே அமர்ந்து டைரியை பறித்து கொள்ளவும் திடுக்கிட்டவள், என்ன பண்றீங்க உதய், என் டைரியை கொடுங்க என்று அவசரமாக பிடுங்க முயன்றாள். அவனோ அவளை லாவகமாக கையமர்த்திவிட்டு நிதானமாக அதன் பக்கங்களை புரட்ட ஆரம்பித்தான். உதய் பிளீஸ் குடுங்க. ரோஹிணி சினுங்க, நோ வே, ஒழுங்கா படிக்க விடு, இல்லைன்னா உன்னை சைலண்ட் ஆக்கிட்டு தான் படிப்பேன் என்று புருவம் உயர்த்தி சொல்லிவிட்டு மீண்டும் பக்கங்களில் கவனம் வைத்தான். ரோஹிணி தவிப்பாக அமர்ந்திருக்க உதயச்சந்திரனோ ஒவ்வொரு பக்கத்தையும் வாசித்து சிலாகித்தான். வாவ், what a love, நீ ஏன் இதை என்கிட்ட காட்டவே இல்லை என்று கேட்டு ரோஹிணியை சீண்ட வேறு செய்தான்.
கிண்டல் பண்றீங்களா? ஒழுங்கா கொடுங்க என்று அவள் சண்டை கோழியாய் சிலிர்க்க டைரியை அவளிடம் ஒப்படைத்தான். பின்னர் எதையோ தீவிரமாக யோசித்தவன் ரோஹிணி என்று அழைக்கவும் அவள் என்னவென்பது போல திரும்பினாள். திரும்பியவளின் வதனத்தை தன் கரங்களில் ஏந்தி கொண்டவன், நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும் என்று கூற ஆரம்பித்த நொடியில் ரோஹிணியின் மொபைல் சினுங்கியது. உடனே அவளை விடுவித்தான். ரோஹிணியும் அழைத்தது அவளது அன்னை என்பதால் சொல்லுமா என்றபடி ஒதுங்கினாள். உதயச்சந்திரன் தலையை உலுக்கிக் கொண்டான். நீ எப்போ இருந்து இந்த மாதிரி டிராமாட்டிக்கா நடந்துக்க ஆரம்பிச்ச Uday? Behave yourself. Teenage பையன் மாதிரி ரோஹிணி கிட்ட உளறி வைக்காம மெச்சூர்டு மேனா நடந்துக்கோ. அவனுக்கென்று அளவெடுத்து உருவாக்கப்பட்டது போல கச்சிதமாய் பேசியது அவனது மனசாட்சி. பட் இப்போ வரைக்கும் என் மனசுல உள்ளதை ரோஹிணி கிட்ட சொன்னதே இல்லை. அவ என் மேல வச்சிருக்கிற லவ்வை நினைச்சு சந்தோஷமா இருந்தாலும் இப்ப வரைக்கும் நான் என் மனசுல இருக்கிறத அவகிட்ட சொல்லல. அவளும் இது வரைக்கும் என்கிட்ட அந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பையும் வச்சுக்கல. இது என் மனசுல ரொம்ப நாளா உறுத்துது. நீ சொல்லிதான் அவளுக்கு உன் மனசு புரியும்னு ஏன் நினைக்கிற? இத்தனை நாள் உன் கூட வாழ்ந்ததில் அவளுக்கு உன் மனசு புரிஞ்சிருக்கும் உதய். மனசாட்சியின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டவன் பின் நாட்களில் இதற்காக திகைப்பான் என்று யோசிக்கவே இல்லை. அதே நேரம் அவன் மனைவியோ அவளது அன்னையிடம் உற்சாகமாக உரையாடி கொண்டிருந்தாள். இந்த மாலு என்கிட்ட மூச்சு விடலம்மா. அவ இப்ப எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கா ரோஹிணி. இப்பதான் பிள்ளைய நானும் மரகதாக்காவும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் செக்கப் முடிச்சுட்டு வந்தோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல கால் பண்ணுவா பாரு. உன்கிட்ட எதையும் மறைக்காதவ நம்ம மாலு. இது எவ்வளோ பெரிய சந்தோஷம். உன்கிட்ட ஷேர் பண்ணலைன்னா அவளுக்கு தூக்கமே வராதுடி. பேசட்டும், அவ பேசினானா என் மருமக பிள்ளைய வச்சு டீல் பேசுறேன். 40 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள என்னடி டீல் பேசுவீங்க? எல்லாம் வருங்காலத்துல சம்மந்தி ஆகிற டீலிங் தான். ஆக்சுவலி இதை நாங்க முன்னாடியே பேசி வச்சிருந்தோம். இப்ப மருமக பிள்ளவ வயித்துல வந்த சந்தோஷத்துல அந்த டீலிங்க மறந்துடக்கூடாதுல்ல. அது சரி, நீங்க சேக்காளிங்க, எதுவும் பேசிக்கோங்க. நான் மரகதக்கா வீட்டுக்கு போறேன். உன்கிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு அக்கா சொன்னதாலதான் வீட்டுக்கு வந்தேன். நீயும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்கீங்கல்ல? நாங்க நல்லா இருக்கோமா. தீபாவளிக்கு ஊருக்கு வரணும்னு மாமா சொல்லியிருக்காரு. தலை தீபாவளி அவங்க வீட்டுலதான் கொண்டாடணுமாம். உதயும் சரின்னு சொல்லிட்டார். சரி ரோஹிணி, நாங்களும் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ல. நான் அப்பா கிட்ட பேசுறேன். அன்னையும் மகளும் பேசி முடித்திருக்கையில் ரோஹிணி கிட்டத்தட்ட உதயச்சந்திரன் தன்னிடம் என்ன சொல்ல வந்தான் என்பதை மறந்தே போனாள். உயிர்த்தோழி கருவுற்ற இனிப்பான செய்தி மற்றதை மறக்கடித்து விட்டது. மகிழ்ச்சியுடன் உதயச்சந்திரனிடம் அதை பகிர்ந்து கொண்டாள். மாலுக்கு என்ன பிடிக்கும்னு அவ கால் பண்ணுனா கேட்டு வை. நம்ம தீபாவளிக்கு ஊருக்கு போறப்ப அவளுக்கு வாங்கிட்டு போவோம். சரிங்க என்று உற்சாகமாக தலையசைத்தவள் திடீரென நாக்கை கடித்தாள்.
அச்சோ, இன்னைக்கு சர்க்குலன்ஸ்க்கு தண்ணி ஊத்தவே இல்லை உதய். உதயச்சந்திரன் சிரிப்பை அடக்கி கொண்டபடியே, நீ மட்டும் மதியம் லஞ்ச ஒரு வெட்டு வெட்டுன்னு இல்ல, ஆனா பாவம் அதுங்க குடிக்க தண்ணி கூட கொடுக்காம விட்டு இருக்க என்று கூற, இல்ல உதய், ரெஸ்டாரண்ட்ல நடந்த இன்சிடென்ட்ல கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன், அதான் மத்தியானத்திலிருந்து வேற எதையும் யோசிக்கல என்றவள் தலையை குனிந்து கொள்ளவும் அவனது கரம் அவளது மோவாயை பிடித்து உயர்த்தியது. என் ஒய்ஃப் எப்பவும் தலை குனியவே கூடாது, உனக்கு பதிலா நான் தண்ணி ஊத்திட்டேன், don't worry என்றான் அதரத்துடன். உடனே அவளது கண்கள் ஜொலிக்கவும், இப்போ ஹாப்பியா என்று கொஞ்சலாக பொழிந்த வண்ணம் அவள் நெற்றியில் தன் நெற்றியை முட்டினான். இந்த சந்தோஷத்தை டபுளாக்குறதுக்கு இன்னைக்கு நானே டின்னர் சமைச்சிருக்கேன். நீங்க சமைச்சீங்களா? சந்தேகத்துடன் அவள் கேட்கவும், நீ நம்ப மாட்டேல்ல என்றவன் அவளது கரம் பற்றி இழுத்து சென்று உணவு மேஜையில் அமர்த்தினான். இன்னும் சூடு குறையாத பாஸ்தாவை எடுத்து வந்தவன் அவளுக்கு பரமாற ரோஹிணியின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லு. முள்கரண்டியால் குத்தி வாயில் போட்டு கொண்டவள் பாஸ்தாவின் ருசியில் கண்களை மூடி ஒரு நொடி மூழ்கிவிட்டு ரசித்து சாப்பிட ஆரம்பித்தாள். ஏ ஒன் உதய், இதை சமைச்ச உங்க கைக்கு பிளாட்டினத்துல மோதிரம் போடணும் என்று பாராட்டு. கூடவே இதை மட்டும் உங்க அம்மா பார்க்கணும் என்று கொசூராய் ஒரு கேலி. பார்த்தா என்ன, கிச்சனும் குக்கிங்கும் பொண்களுக்கு மட்டும்தான்னு சொந்தம்னு எதுவும் ரூல் இருக்கா என்ன என்றான் உதயச்சந்திரன். ரோஹிணி தோலை குலுக்கியவள், எழுதப்பட்ட ரூல் எதுவும் இல்ல, பட் இது பொம்பளைங்க வேலைன்னு காலகாலமா சொல்லிட்டு வராங்களே என்கவும், மறுபடியும் சதி பழக்கத்தை எக்ஸாம்பிளா காட்டி ஒரு லெக்சர் கொடுக்கட்டுமா என்று செல்லமாக மிரட்டினான் அவளது கணவன். ரோஹிணியோ மிரண்டவளாய் இரு கரங்களையும் தலைமேல் குவித்தவள், ஐயா சாமி, தெரியாம சொல்லிட்டேன், இனிமே நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்ப எனக்கு சமைச்சு போடுங்க, நான் சாப்பிடறதுக்கு சலிக்காத ஆளு என்றாள். உதயச்சந்திரன் மனைவியின் செய்கைகள் அனைத்தையும் ரசித்தபடியே பாஸ்தாவை ருசித்தான். அவன் பாசத்துடன் பச்சை தண்ணீரை கொடுத்தால் கூட அதை தேவாமிர்தமாய் எண்ணுபவளுக்கு இன்று அவளது பிரியத்திற்குரிய பாஸ்தாவே கணவனின் கைப்பக்குவத்தில் கிடைத்த மகிழ்ச்சி. அப்பொழுதுதான் ரோஹிணிக்கு ஒன்று புரிந்தது. உதயச்சந்திரனின் இந்த குணம்தான் சுவாதியை அவன் பால் ஈர்த்திருக்க வேண்டும். அந்த ஈர்ப்பை பின்னாட்களில் காதலாக, அதாவது ஒருதலை காதலாக பரிமாண வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். அந்த காதலை எப்படியாவது அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என சுவாதி செய்த பகரீத பிரயத்தனங்களை அவளும் தான் கண்டிருக்கிறாளே. ஆனால் ரோஹிணியின் அன்பான காதல் கணவனோ குடும்ப பொறுப்புக்காக சுவாதியின் காதலை மறுத்துவிட்டான். அவளும் தந்தை சொன்ன மணமகனை மணந்து கொண்டாள். ஆனால் அவளது எதிர்பார்ப்பை முகேஷ் நிறைவேற்றாததும் குணத்தில் அவன் முசுடனாக இருப்பதும் அவளுக்கு பெரிய மனக்குறையாக இருந்திருக்க வேண்டும்.
அந்த மனக்குறைதான் தன்னையும் உதயச்சந்திரனையும் ஒன்றாக காணும் போதெல்லாம் அவளை பொறும வைத்திருக்க வேண்டும். அந்த பொறுமலின் உச்சகட்டம்தான் உதயச்சந்திரன் தன்னை காதலித்தான் என்று அவள் கூறிய மகா பெரும் பொய். ஒருவேளை அந்த பொய்யை தான் நம்பி உதயச்சந்திரனை சந்தேகித்திருந்தால் சுவாதியின் ஈகோ திருப்தி அடைந்திருக்க கூடும். ஆனால் ரோஹிணியா உதயச்சந்திரனை சந்தேகிப்பாள்? அன்று உதயச்சந்திரன் ஒரு சேர ரோஹிணியின் மனதையும் வயிறையும் குளிர்வித்து விட்டான். இருவரும் சாப்பாடு முடித்து காற்றாட பால்கனியில் அமர்ந்திருக்கும் போது மாலதியிடமிருந்து ரோஹிணியின் மொபைலுக்கு அழைப்பு வந்தது. ரோஹிணி அழைப்பை ஏற்றதுமே, ரோஹிணி நீ அத்தா ஆகிட்டடி என்று சந்தோஷமாக மறுமுனையில் ஒலித்தது மாலதியின் குரல். ரோஹிணி அவள் வாய் வழியே செய்தியை கேட்டு கூடுதலாக பூரித்தாலும் காட்டிக்கொள்ளாது, இந்த நியூஸ பிள்ளை பிறந்து பேர் வச்சதுக்கு அப்புறமா சொல்லியிருக்க கூடாது என்று மாலதியை சீண்ட, ஆத்தா நீ உடனே போருக்கு தயாராகாத, வாமிட்டிங் ஓவரா இருந்துச்சுடி, அதான் கொஞ்சம் டயர்ல தூங்கிட்டேன், மீனாத்த உன்கிட்ட சொல்லிட்டாங்கல்ல, அப்புறமும் ஏண்டி மிரட்டுற என்றாள் மாலதி. சரி சரி, என் மருமக பிள்ளைக்காக உன்னை மன்னிச்சிட்டேன் என்று அமர்த்தலாக ரோஹிணி பொலிகவும் உதயச்சந்திரன் மொபைலை வாங்கி கொண்டான். மாலதி அம்மா கங்க்ராட்ஸ்டா, நீ நல்லா ரெஸ்ட் எடு, என் வீட்டுக்காரம்மா கிட்ட இப்படி ஏட்டிக்கு போட்டி பேசுறதுக்கு உனக்கு தெம்பு வேணும்ல என்று கூற, ஐயோ உண்மைதான்னா, நீங்க எப்படி அவளை சமாளிக்கிறீங்க என்று கேட்டு வைத்தாள் மாலதி. நீச்சல் தெரியாதவனை ஆத்துக்குள்ள தள்ளிவிட்ட நிலைமை தான் எனக்கும். கொஞ்சம் கொஞ்சமா உன் ஃப்ரெண்டை சமாளிக்க ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேம்மா என்று பரிதாப குரலில் உதயச்சந்திரன் சொல்லவும் ரோஹிணி அவனது புஜத்தில் நறுக்கென்று கிள்ளி வைத்தாள். அவன் அம்மா என அலற, அடியே என் அண்ணாவை ஏண்டி கொடுமைப்படுத்துற, இரி உன்னை குடும்ப வன்முறை சட்டத்துல உள்ள தள்ளுறோம் என்று பொய்யாய் மிரட்டினாள் மாலதி. உதயச்சந்திரன் பார்த்தாயா என தங்கையை என்பது போல் டி ஷர்ட்டில் இல்லாத காலரை தூக்கிவிட ரோஹிணியோ உதட்டை சுளித்து அழகு காட்டினாள். உதயச்சந்திரன் மாலதியிடம் அவளுக்கு சாப்பிட எது பிடிக்கும் என்று வினவ, எனக்கு லட்டும் ஜங்கிரியும் ரொம்ப பிடிக்கும்னா என்றாள் அவள் ஆவலுடன். ஓகே, அது போக ஹெல்த்தியா எது பிடிக்கும் என்று வினவினான் உதயச்சந்திரன். ஹனி பிடிக்கும்னா என்று மாலதி கூறவும், டன், நானும் ரோகிணியும் தீபாவளிக்கு ஊருக்கு வரப்ப இங்கிருந்து பியூர் ஹனி வாங்கிட்டு வரோம், இன்னும் என்ன வாங்கிட்டு வரணும் என்று கேட்டான் அவன். நல்லதா பெரம்பு ஒண்ணு வாங்கிட்டு வாங்கண்ணா, என் புருஷருக்கு 2 அடி கொடுக்கணும் என்றாள் மாலதி கடுப்பு மிகுந்த குரலில். ஏமா இந்த கொலவெறி என்று உதயச்சந்திரன் வினவ, பின்ன என்னவாம், அபிஷியல் ட்ரிப்பா ஹைதராபாத் போன ஆளு இன்னும் 1 வீக் கழிச்சுதான் திரும்புறாராம், எனக்கு கடுப்பா இருக்குதுன்னா என்றாள் அவள். அச்சோ நீ டென்ஷன் ஆகாதம்மா, மாப்பிள்ள ஊருக்கு வந்ததும் என்கிட்ட பேச சொல்லு, அண்ணன் கொடுக்கிற லெக்சரில் அவர் இனிமே அபிஷியல் ட்ரிப்பே போக மாட்டார். உதயச்சந்திரன் மாலதியிடம் பேசுவதை திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் ரோஹிணி. அவன் பேசி முடித்துவிட்டு என்ன என்பது போல பார்வையிலே வினவவும், முன்னாடியெல்லாம் நீங்க அளந்து பேசுவீங்க, இப்போ அப்படி இல்ல, உங்களுக்கும் கலகலப்பா பேச வருது, நீங்க மாறிட்டீங்க உதய் என்றாள் அவனது மனைவி. உதயச்சந்திரன் அவளது மொபைலை நீட்டியவன், எஸ், இந்த சேஞ்சுக்கு காரணம் நீதான், நீ எனக்கு ஏதோ மந்திரம் போட்டுட்ட என்றான். ரோஹிணி தனது மொபைலை வாங்கி கொண்டு அவனை முறைத்தவள், ஆஹா, விட்டா என்ன சூனியக்காரின்னு சொல்லுவீங்க போல என்று உதட்டை சுளிக்க அவளது சுளித்த செவ்விதழ்களை தனது விரல்களால் பிடித்து கொண்டான் அவன். இப்படியெல்லாம் பண்ண வேண்டியது, அப்புறம் உங்களுக்கு இடம் பொருள் ஏவலே தெரியல உதய்னு குத்தம் சொல்ல வேண்டியது என்றவன் இதழை தன் இதழால் மென்மையாக ஒற்றி எடுக்கவும் ரோஹிணி சிலையானாள். உதயச்சந்திரன் அந்த பொற்சிலையை தனது கரங்களில் ஏந்தி கொண்டு பால்கனியில் இருந்து மாடி அறைக்குள் செல்ல அந்த அழகான ஜோடியை பார்த்து கண் சிமிட்டின நட்சத்திரங்கள். போதும் போதும் கண்ணடிச்சது, சின்னஞ்சிறுசுங்களை தனியா விடுங்க என்று அவற்றிற்கு கட்டளையிட்ட வெண்ணிலவு அவை நகராமல் மீண்டும் மீண்டும் கண் சிமிட்டவும் மேகங்களுக்கு கட்டளையிட மேகத்திரை அவற்றை மூடியது.